தமிழ்நாட்டில் படிப்படியாக கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக கனமழை அதிகரிக்கும். ஓரிரு மாவட்டங்களில் மிக கனமழையும் பதிவாகும். அக்டோபர் முதல் 2 வாரங்கள் பொறுத்தவரை வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை நமக்கு மேலும் தீவிரமடையும். ஆகவே இந்த அக்டோபர் மாதத்தை நீங்கள் சாதாரணமாக நம்ம நினைச்சிட முடியாது. ஏன்னா கனமழையானது ஒரு மிக கனமழை வரைக்கும் கொட்டி தீர்த்துட்டு தான் இந்த வடகிழக்கு பருவமழை நமக்கு வந்து தொடங்க போகுது. பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மிக கனமழை வந்து நிறைய மாவட்டங்கள், கிட்டத்தட்ட 20 மாவட்டங்களில் கடுமையான எச்சரிக்கை உண்டு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணலன்னா வேகமாக லைக் பண்ணுங்கள். சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் கண்டிப்பாக கனமழை இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அநேக இடங்களில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் இதுவரைக்கும் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இனிமே வரும் நாட்கள் பகல் நேர வெப்பநிலை குறைந்து மாலை மற்றும் இரவு நேர மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடைய ஆரம்பிக்க போது. எந்தெந்த பகுதிகளில் நமக்கு சரிவர மழை பெய்யாமல் இருந்துச்சோ எல்லா பகுதிகளுக்குமே கனமழையானது கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் வானிலை அறிக்கை கேளுங்க. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும், கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும் பதிவாகும். டெல்டா மாவட்டங்கள் அக்டோபர் 5 முதல் 10 தேதிகள் வரை கனமுதல் மிக கனமழை தீவிரமாக வாய்ப்பு. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் வரக்கூடிய அக்டோபர் 5 முதல் 10 தேதிகள் வரைக்கும் இடைவிடாத மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் எதிர்பார்க்க போகிறோம். இனி தினந்தோறும் கனமழையாகவே தமிழ்நாட்டில் வந்து பதிவாகும். ஆகவே விட்டு விட்டு நிறைய இடங்களில் கனமழை உண்டு. சில மாவட்டத்தில் மாலை நேரங்கள், சில மாவட்டங்களில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள் என நேரங்களில் வித்தியாசம் இருந்தாலும் மழை பொழிவில் நமக்கு எந்த மாற்றமும் இருக்க போகிறது கிடையாது. அக்டோபர் 3வது மற்றும் 4வது வாரங்களில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் மிக கனமழை ரொம்ப கடுமையாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அக்டோபர் கடைசி 2 வாரங்களில் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு இருக்குது. ஆனால் அது வரைக்கும் நமக்கு மழையே பெய்யாதான்னு கேட்டால் மழையே பெய்யாமல் இருக்காது. கண்டிப்பாக ஒரு மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் அக்டோபர் 14 வரை தென் மாவட்டங்களில் பதிவாகும். அக்டோபர் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தென் மாவட்டத்தில் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அக்டோபர் 14ஆம் தேதி வரை வட தமிழ்நாட்டிலும், அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள் தென் தமிழ்நாட்டிலும் கனமழையானது புரட்டி போடும். அக்டோபர் முடிகிறதுக்குள்ளேயே நமக்கு எல்லா மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு நிச்சயமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் அநேக இடங்களில் பரவலாக கனமழை அதிகரித்து பல்வேறு மாவட்டங்களில் பலத்த மழை புரட்டி போடும். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.